ரிஷபராசிக்கு அவங்களுடைய கர்மா என்ன, அவங்க எதற்காக எதை அனுபவிக்க பிறந்தாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போ ரிஷபராசிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரம் இல்லையா, கிருத்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்கள் கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்கும். அடுத்தது ரோகிணி நட்சத்திரம், ரோகிணி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் ரிஷபராசியில் இருக்கும். இப்போ அடுத்தது மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதம் இருக்கும், ரெண்டு பாதங்கள் ரிஷபராசியில் இருக்கும். அப்போ இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராசிநாதன் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன். அப்போ சுக்கிரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கார். அப்படின்றப்ப இந்த ரிஷபராசிக்காரங்க அவங்களுக்கு எப்பவுமே ரொம்ப நகைச்சுவையாக பேசுறது ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இவங்க ரொம்ப கலையாக இருப்பாங்க, ரொம்ப அழகாக இருப்பாங்க. கருப்பாக இருந்தாலும் கலையாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இவங்களுடைய முகம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பொலிவாக நல்ல தோற்றமாக இருக்கும். இவங்க ரொம்ப அந்த எப்படி சொல்கிறதுனா ஆடம்பர பொருட்கள், அதாவது சென்ட் போட்டுக்கிறது, இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரியெல்லாம் அவங்க இருப்பாங்க. அடுத்தது என்னென்னா ஆறாம் அதிபதியே ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து லக் ராசி அதிபதியாக வர்றதுனால அவங்க எதை நினைக்கிறாங்களோ அதை அடைஞ்சே தீருவாங்க. ஏன்னா ஆறாம் இடம் என்பது வெற்றியை கொடுக்கக்கூடிய இடம். அப்படிங்கிறப்ப என்னென்னா நான் செஞ்சேன்னா அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் உள்ளவங்களாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வேலை அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் உச்சமாகிறார். அப்போ சந்திரன் உச்சமாகும்போது இந்த ரிஷபராசிக்காரங்க கற்பனையிலேயே அவங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் அவங்க அனுபவித்து பார்த்துருவாங்க. நீங்கள் வந்து கெட்டதாக இருந்தாலும் நெகட்டிவாக இருந்தாலும் ஒரு நிமிஷம் அவங்க அதை யோசிச்சாங்கன்னா எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போவாங்க. அதே மாதிரி நல்ல ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அவங்க யோசிச்சாங்கன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போய் தான் அவங்களுடைய கற்பனா சக்தி அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா மூணாம் அதிபதியாக இருக்கிறனால மனசு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அவங்களுடைய மனசில் நிறைய எண்ணங்கள், கற்பனைகள், ஆசைகள் இது எல்லாமே உங்களுக்கு அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேது பகவான் உச்சமாகக்கூடிய இடம், அடுத்தது ராகு பகவான் நீசமாகக்கூடிய இடம். அப்படிங்கிறப்ப என்னென்னா இந்த இடத்துல அவங்களுடைய கற்பனை சக்தி எல்லாமே அதிகமாக இருந்தாலுமே அவங்களால என்ன பண்ண முடியாதுங்க, அந்த ஆசைகளை அவங்களால ஜெயிக்க முடியாது. அதுதான் இவங்க இந்த ரிஷபராசிக்காரங்களான க ரிஷபராசிக்காரங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு மைனஸ், சரிங்களா? அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, இவங்களுடைய முயற்சிகள் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். இவங்க எண்ணங்கள் இருக்கிற அளவுக்கு முயற்சிகள் எடுத்து வச்சாங்க அப்படின்னா செயல்கள் ரொம்ப சிறப்பாக வரும். ஆனால் இவங்களுடைய எண்ணங்கள் பிரம்மாண்டமாக இருக்கும். அதுக்கான முயற்சி எடுக்கும்போது அதுக்கு எல்லாமே தடையாக வரும். அவங்க சொல்லுவாங்க, நான் நினைக்கிறதெல்லாம் நினைக்கிறேன், ஆனால் எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிறத இந்த ரிஷபராசிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மனக்குறையாக இருக்கும். சரிங்களா? இந்த ரிஷபராசிக்காரங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கிரனுடைய வழிபாடான காலையில் ஆறு டு ஏழு சுக்கிர ஓரையில் மகாலட்சுமி வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய பொருளாதாரமாகட்டும், உங்களுடைய நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்களாகட்டும், எதுவாக இருந்தாலும் ரொம்ப சூப்பராக நடக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.